திருஞானசம்பந்தர்தேவாரம். கள்ளார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த சடை முடியம் பெருமானார் உறையுமிடம் தள்ளாய சம்பாதி சட என்பார் தாமிருவர் புள்ளானார்க்கு அரையனிடம் புள்ளிருக்கும் வேளூரே. தையலாள் ஒரு பாகம் சடைமேலாள் அவளோடும் ஐயம் தேர்ந்து உழல்வானோர் அந்தணனார் உறையுமிடம் மெய் சொல்லாராவணனை மேலோடி ஈடழித்து பொய் சொல்லாது உயிர் போனான் புள்ளிருக்கு வேளூரே. வாசநலம் செய்திமையோர் நாடோறும் மலர் தூவ ஈசனம் பெருமானார் இனிதாக உறையுமிடம் யோசனை போய் பூங்கொணர்ந்தங்கொரு நாளும் ஒழியாமே பூசனை செய்தினிந்திருந்தான் புள்ளிருக்கு வேளூரே. மாகாயம் பெரியதொரு மானூரி தோல் உடையாடை ஏகாயமிட்டுகந்த எரியாடி உறையுமிடம் ஆகாயம் தேரோடும் ராவணனை அமரின் கண் போகாமே பொருதளித்தான் புள்ளிருக்கு வேளூரே. கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் பெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே.
திறங்கொண்ட அடியார் மேல் தீவினை நோய் வாராமே அரங்கொண்டு சிவதன்மம் உரைத்த பீரான் அமருமிடம் மரங்கொண்டங்கிராவணன் தன் வழி கருதி வந்தானை புறங்கண்ட சடாயன்பான் புள்ளிருக்கு வேளூரே. அத்தீநீரூறுமுடி அழகாக அனலேந்தி பித்தரை போல் பலிதறியும் பெருமானார் பேணுமிடம் பக்தியினால் வழிபட்டு பலகாலம் தவம் செய்து புத்தியொன்ற வைத்துகந்தான் புள்ளிருக்கு வேளூரே. பன்னொன்ற இசை பாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்று விண் கொடுக்க மணிகண்டன் மருவுமிடம் எண்ணி அன்றி முக்கோடி வாழ்நாளது உடையானை புன்னொன்ற பொருதழித்தான் புள்ளிருக்கு வேளூரே. வேதித்தார் புறமூன்றும் வெங்கணையால் வெந்தவிய சாதித்த வில்லாளி கண்ணாளன் சாருமிடம் ஆதித்தன் மகனென்ன அகஞால தவரோடும் போதித்த சடாயன்பான் புள்ளிருக்கு வேளூரே. கடுத்து வரும் கங்கை தன்னை கமிழ் சடை ஒன்றாடாமே தடுத்தவர் எம் பெருமானார் தாமினிதாய் உறையுமிடம் விடைத்து வரும் இலங்கை கோன் மலங்க சென்றிராமர் காம மலங்க சென்றிராமர் காய் புடைத்தவனை பொருதழித்தான் புள்ளிருக்கு வேளூரே. செடியாய உடல் தீர்ப்பான் தீவினைக்கோர் மருந்தாவான் பொடியாடிக்கு அடிமை செய்த புள்ளிருக்கு வேளூரை கடியார்ந்த பொழிற்காழி கவுணியன் சம்பந்தன் சொல் யாது சொல்ல வல்லார்க்கு இல்லையாம் மறுபிறப்பே.